வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதற்காக கைதானவர்களுக்கு விளக்கமறியல். யாழ் பல்கலையில் தமிழின படுகொலையை நினைவு கூர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. போலீஸ் நிலையத்தில் இருந்து சந்தேக நபர் தப்பியோட்டம். பதினைந்து வயது பாடசாலை மாணவி பாலியல் துஷ்பிரயோகம். பாடசாலை பஸ் சேவை சாரதி கைது. புத்தளத்தில் பத்து கோடி ரூபாய் பெறுமதியான அம்பர் மீட்பு. வீட்டின் உரிமையாளர் கைது. நாட்டில் அதிகரிக்கும் மசாஜ் நிலையங்கள், குறிவைக்கப்படும் மாணவர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
திருகோணமலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர்களை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மூதூர் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சிய குற்றச்சாட்டின் கீழ் சமூக செயற்பாட்டாளர்களான இரு பெண்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஹரிஹரகுமார் ஆகியோரும் போலீசாரை தாக்கியதாக தெரிவித்து கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ள கலைப்பிரிவு மாணவியொருவருமே கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்கள் மீது ஐ சி சி பி ஆர் சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த கைது நடவடிக்கையின் போது பல்கலைக்கழக மாணவியின் தாயாரான கமலேஸ்வரன் விஜிதா என்பவரை கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரது மகளான தேமிலா பெண் போலீசார் ஒருவரின் கழுத்தில் கத்தி வைத்து மிரட்டியதாக தெரிவித்து குறித்த பல்கலைக்கழக மாணவியும் கைது செய்யப்பட்டிருந்தார். முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூறும் முகமாக நேற்று தினம் சேனையூர் ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வு பொதுமக்களினால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது சம்பூர் போலீசார் நீதிமன்ற தடை உத்தரவை காண்பித்து குறித்த நடவடிக்கையை நிறுத்துமாறு கோரிய நிலையில் அதில் ஈடுபட்டிருந்தவர்கள் தடை உத்தரவை வழங்காமல் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வை முன்னெடுத்ததாக தெரிய வருகிறது. இந்நிலையிலேயே குறித்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி இன்று வழங்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் பல்கலைக்கழக விஞ்ஞானபீட நுழைவாயிலில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் பதினைந்தாம் ஆண்டை முன்னிட்டு தமிழர் தாயகத்தின் பல பகுதிகளிலும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் பல தரப்பினராலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலிருந்து சந்தேக நபர் ஒருவர் இன்று தப்பி சென்றுள்ளார். இந்நிலையில் தப்பி சென்ற சந்தேக நபரை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கஞ்சாவை வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரே இவ்வாறு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை மாணவியொருவரை ஏமாற்றி ஆள்நடமாட்டமற்ற இடத்திற்கு அழைத்து சென்று காரொன்றில் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் பாடசாலை பேருந்து சேவை சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். குளியாப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பாடசாலை பேருந்து சேவை சாரதியும் பஸ்ஸின் உரிமையாளருமான இரு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பதினைந்து வயது பாடசாலை மாணவியொருவரே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபரும் பாதிக்கப்பட்ட மாணவியும் பாடசாலை பஸ் சேவையின் போது அறிமுகமாகியுள்ள நிலையில் இருவரும் காதலுறவில் ஈடுபட்டிருந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கற்பிட்டி கண்டன்களி பகுதியிலுள்ள வீடொன்றில் புதைத்து வைத்திருந்த நிலையில் சுமார் பத்து கோடி ரூபாய் பெறுமதியான அம்பர் எனப்படும் திமிங்கலத்தின் வாந்தி நேற்று மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்தின் பேரில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக புத்தளம் குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வனாத்தவில்லு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் புத்தளம் குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் குழு இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். குறித்த அம்பர் கடலில் மிதந்து கொண்டிருந்த போது கண்டல்குழி மீனவர்களால் மீன்பிடி படகொன்றில் கொண்டுவரப்பட்டு அதனை விற்பனை செய்யும் நோக்கில் மிகவும் பாதுகாப்பான முறையில் ரகசியமாக காணிக்குள் புதைத்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இதன்போது குறித்த அம்பரை கடலிலிருந்து கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் நால்வரும் அதனை வளவுக்குள் மறைத்து வைத்திருந்த அந்த வீட்டின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கற்பிட்டி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் நகரில் கடந்த சில மாதங்களில் மசாஜ் நிலையங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மசாஜ் மையங்களின் உரிமையாளர்கள் பாடசாலை மாணவர்களை குறிவைக்க முயற்சிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். முறையான ஒழுங்குமுறை இல்லாததால் கிராமங்களுக்கு செல்லும் வீதிகளில் இந்த நிலையங்கள் ரகசியமாக இயங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.